டோங்கிரி மண்டையா.
வணக்கம் நண்பர்களே, என்ன எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு எல்லா நாளோட பெரிய பெரிய தோட்டுக்கணாக வந்திருக்கு. பாடு சுருக்கம் தான், ஆனால் ஒவ்வொரு கனவுமே ரொம்ப பெருசு. அதை தான் உங்களுக்கு காட்ட போகிறேன்னா தொழில் வீடியோக்கள் இருங்க. என்ன புதுசாக பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, மறக்காமல் லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிக்கிங்க. அடிப்படி போய் காட்டுறேன், உங்ககிட்ட ஓடியாதி அப்பா. இந்த மாதிரி இப்போ டயம் விடிஞ்சு போகுது. இப்போதான் ரீசன் ஒரு மிகப்பெரிய ஒரு கனவை தூக்கி வச்சிருக்கான். கச்சாவில் தான் இருக்கு, ஆள் உயிரோட தான் இருக்கான். இங்கே பாருங்க, இவனத்தை ரீசனை தூக்குற எவ்வளோ பெரிய ஆள் பாருங்க. எப்பாடா இவனை தூக்கி காட்டுறேன், ஆள் நல்ல உயிரோட இருக்கான். எப்படி இருக்கான் பாருங்க. இங்க பாருங்க சைஸ் பார்த்தீங்களா எவ்வளவு பெருசுன்னு. ஏற்கனவே போன சீசன்ல ஒரு கணாயை வச்சு நாங்கள் வீடியோ போட்டிருந்தோம். அது உணர்க்கொம்பு இழுத்துடுறான், இதுக்குள்ள இருக்கா பாருங்க. இவன் தான் இதை வச்சுதான் அவர் வந்து மீனை பிடிப்பாரு. எவ்வளவு சைஸா இருக்கான் பார்த்தீங்களாங்க, எங்க இருந்து எங்க வந்திருக்கான் பாருங்க.
கை இருக்குது வெயிட்டு
ஆளை அமுக்குதான் லிமுத்ரா. எத்தனை கிலோ இருக்கு இது? எத்தனை கிலோ இருக்குது?
ஏழு கிலோக்கு மேல எட்டு கிலோ இருக்கு மேல.
ஏழு கிலோ எட்டு கிலோ இருக்கு பிள்ளடா. இவருக்கு எவ்வளோ தண்டியா கழு. இந்த இந்த உணவு கொம்பு வச்சு தான் பிடிக்கும் பார்த்தீங்களா.
இங்க ஒரு வயிற்று போட
இதுதான் வந்து யானைக்கு தும்பிக்கை மாதிரி இவருக்கு இந்த பொட்டு பொட்டா இருக்கு பார்த்தீங்களா, இதை வச்சு தான் மீனை அப்பி பிடிப்பாரு.
வயிற்று போட்டு
எவ்வளோ பெருசாக இருக்கா பாருங்க ஆளு. இன்னைக்கு வந்த கனவை எல்லாமே இப்படி சைஸ் தான் இருக்கு. எவ்வளோ பெருசு. ஏ இங்கே கண்டிப்பாக இந்த இந்த வீடியோவில் நான் இருக்கணும்டா. அந்த கனவை நான் தூக்கி வச்சுக்கிறேன், ஒரு வீடியோ எடு. அடுத்து இன்னும் இதை விட இதே மாதிரி நிறைய கனவு இருக்கு, அதை காட்டுறேன் உங்களுக்கு. எவ்வளோ பெரிய கனவு பார்த்தீங்களாங்க, வேற லெவல் மாசுல. அப்படியே அவனை அதை நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். செல்லக்குட்டி ஐயா, இதுல என்ன ஒரு விசேஷம்னா இந்த மாதிரி எல்லா நேரம் இப்படி பெரிய சைஸ் கனவெல்லாம் கிடைக்காதுங்க. எவ்வளவு பெருசா இருக்கா பாத்தீங்களாங்க. இதே மாதிரி ரெண்டு ஒரு அந்த அந்த கொம்பை இழுத்து விடு, அந்த உணவு கொம்பை இழுத்து உள்ள இருப்பாங்க. இன்னொருத்தன் உள்ள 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 சுட்டி வச்சிருக்கான்.
மையூர்
அந்த உணவு கொம்பை ரெண்டு இருக்கு, இன்னும் ஒண்ணு உள்ள இருக்கு இருக்கு. டேய் தேடுற முன்ன போல கனவா தெரியாத மாதிரி பாடுறா, இழுத்துடுற ஆளை வெளியாடு சிலது உள்ள இழுத்து வச்சிருக்கா, தெரியுதா உனக்கு?
ஏ இந்த இதுக்கு வச்சுக்கான்ல உள்ளாக்க கொடுக்கு இல்ல
மண்டியில் அடியா விட்டுருக்கி கண்ணு பக்கத்துல.
ஆ ஆமாடா, எங்கேயோ அடிபட்டு இருக்கான்.
கொழுக்கட்டு போட்டு
நம்ம கச்சா வச்சு நாங்கள் கச்சா வச்சு தான் பிடிச்சோம். யாரோ ஏற்கனவே இவன் தப்பிச்சிருப்பான் போல. எவ்வளோ பெருசா இருக்கா மதிலாங்க, சூப்பர்ல. என் ஹைட்டுக்கு எவ்வளோ இருக்கு பாப்போமா? கீழே தொங்க விடவன. பேசிக்கலாம் பேசிக்கலாம் தங்கம். வெயிட்டு ஒரு ஆறு ஏழு கிலோ இருப்பான் போல. ஏழு கிலோ குறைய இருக்க மாட்டான். கொம்பு உள்ள இழுத்து வச்சிருக்காங்கடா. அதானே இந்த வந்துட்டா பாருங்க. ஒழுங்கா இருடா வீடியோ, இவனை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கா.
சாத்திரம்.
கடிக்க விடவா? ஏன் அத்திரமே அத்திரமே பெரிய காலை அடங்குற மாதிரி பில்டப் படிக்கிறக்காரி கடிச்சு விட்டுரு போல கையை. இவனா என் ஹைட்டுக்கு எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். இவனை நிமித்துறா நிமித்துறா தூக்குடா, என் ஹைட்டுக்கு வச்சு பாடுறேன்.
எப்படியும் உங்க ஹைட்டு தான் இருக்கும்.
ஏன் இவனை இழுத்து விட்டுக்குருவான். கீழே வை, மேல மேல பகுதி கிளை. என்னடா என் ஹைட்டு வந்துருமோ நினைக்கிறேன்.
அன்னைக்கு
இப்போ பார்த்தீங்களா என்ன கொஞ்சம் விலை சிலை இங்கே இங்கே பாருங்க, கரெக்டாக என் சைஸுக்கு இருக்கா. கொம்போட கணக்கு பண்ணி பார்த்தோம்னா இன்னைக்கு வந்த கனவா எல்லாமே இந்த மாதிரி தான் இருக்கு. இந்த மாதிரி இருக்கு. இதே மாதிரி இன்னொரு கனவா வந்தது, ஆனால் இது சின்னது. இல்லை இல்லை,
அது சின்னது.
அதோட கொஞ்சம்
இதை விட இது கொஞ்சம் பெருசு. பார்த்தீங்களா, இதை விட கொஞ்சம் பெருசு.
எது? ஆனா அங்க அடிக்கிறதெல்லாம் மாதிரி
மற்றது எல்லாம் வந்து இவன் தான் வந்ததுல இப்போ லாஸ்ட்டாக கிடைச்சவன். இவன் தான் வந்ததுல ரொம்ப பெருசு. பக்கத்தில் சூம் பண்ணிடுறான்.
இதோட பெருசு இன்னொன்று உள்ள கிடக்கு.
இது கச்சாடு.
ராவிஷ்ட பிராங்க்லின்னு ஒன்று எடுத்தாரு. என்னம்மா அதிகாலை இதான் கண்ணு, இது கண்ணு பாருங்க, நல்லா தெரியுதா? இதுக்கே அடிபட்டிருக்கு ஒரு சைடு வாக்கில், கல்லா பூச்சி அடிச்சிருக்காங்க.
இன்னைக்கு எங்களுக்கு கிடைச்சது ஒரு ஒரு பாக்ஸ், ஒன்னே கால் பாக்ஸு.
எனக்கு நான் நானும் வச்ச மாதிரி ஒரு போட்டோ எடுக்கணும்.
அதில் இந்த ரெண்டு கனவும் சேர்த்து தான் வந்து ஒரு கா பாக்ஸு.
Smile please.
இந்த கணவாய்க்கு முன்னாடி வந்தது இந்த கனவா. ஆனால் இதை விட இந்த கனவா தான் பெருசு. வேற லெவலில்
இன்னொரு இன்னொன்னு இன்னொன்னு இங்கிட்டு ഇവിടെ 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 നോക്ക്.
ஒரு ரெண்டு கனவை தூக்கி வச்சு காட்ட போகிற பாருங்க, எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பார்ப்போம். அது ரெண்டுமே சேம் சைஸாக இருந்து பார்த்தா இவன் வந்து கொஞ்சம் மயங்கிட்டான். ஆனால் இதை விட அவன் தான் கொஞ்சம் பெருசு. கிட்டியா டே ஆள் அமுக்குது போலயே, ஒரு மாதிரி வெயிட்டு தாக்குறானே. என்ன குறுக்கள் நெளியுது, அவ்வளோ பெருசாக இருக்கு. இங்கே பாருங்க, இது முன்பகுதி. இதுதான் லாஸ்ட்டாக கிடைச்ச கனவா.
நான் என்ன ஒரு போட்டோ எடு.
ஏழு கிலோ.